Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேதவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரெண்டு. நாடோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன் என்று தாவீது இந்த வசனத்தில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் தேவனை துதிக்கும் பொழுது நமக்குள்ள ஏராளமான கிருபைகளும் தயவும் நமக்கு கிடைக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. தாவீது சொல்லுகிறான், நான் ஒரு நாள் முழுவதும் நான் துதித்து கொண்டே இருப்பேன், அந்த நாமத்தை சமயம் கிடைக்கும் போதெல்லாம் நான் மகிமைப்படுத்துவேன் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு வேலை என்ன தெரியுமா ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு? The one occupation of a Christian is to praise his God. ஒவ்வொரு நாளும் அனுதினமும் அவரை துதித்து கொண்டே இருக்கிறது தான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கிறது. எல்லா சமயத்திலும் இது சாத்தியமாகுமா? காலையில் ஒரு மாதிரி வேலை இருக்கிறது, நேரம் இருக்கிறதில்லை, மைண்டு சரியாக இருக்கிறதில்லை. அப்படி என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணுமா? இதெல்லாம் நமக்கு சரியாய் வருவதற்கு நம்முடைய மனநிலை நன்றி நிறைந்த ஒரு மனநிலையாக இருக்க வேண்டும். You have to maintain a grateful, happy, praiseful frame of mind. தேவனை துதிக்கிறதுக்கு நன்றி நிறைந்த ஒரு மனது, சந்தோஷமான ஒரு மனது, துதியால நிறைக்கப்பட்ட ஒரு மனநிலை. அந்த நாள் முழுதும் நம்ம அப்படித்தான் வாழணும். கவலை வந்து நம்மளை உராசி பார்க்கும், பயம் நம்மளை தொட்டு பார்க்கும், வியாதி நம்ம அழுத்தி பார்க்கும். இதெல்லாம் செய்தாலும் எல்லாவற்றுக்கும் மேல பெரியவனாய் இருக்கிற அந்த தேவனை துதித்து கொண்டே இருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறான். அது எப்படிங்க கஷ்டமாச்சே? எப்படி காலையில இதை இதை ஒரு நம்ம ஒரு விதமாக ஜெபம் பண்ணிடலாம், ஸ்தோத்திரம் பண்ணிடலான்னு வைத்துக்கோங்க. சாயந்தரம்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குமே, ராத்திரி தூங்க போகணுமே. தாவீது சொல்லுகிறான், உங்களுடைய மனநிலை துதிக்கிற ஒரு மனநிலையாயிருந்து காலையிலும் ராத்திரியிலும் நீங்கள் துதிக்கிறவர்களாயிரு அந்த நாள் முழுதும் அந்த தேவனுடைய கிருபை, அந்த தயவு உங்களை தாங்கும்படி அது வழி நடத்துகிறதா இருக்கிறது. Throughout the day you can make the day very brighter by praising his holy name. அவருடைய நாமத்தை சொல்லி துதிக்கிறதுல அந்த நாளை ரொம்ப ஆசை ஸ்பெஷல் டேவாக மாற்ற முடியும். நீங்கள் எவ்ரிடே துதிக்கிற ஆளாக இருந்தால் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் விசேஷித்த நாளாய் மாற்றிக்கொள்ளுவீர்கள். அல்ல, சம் பீப்புள் வுட் சே, ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஐயோ it was a very terrible day, ரொம்ப மோசமான நாளாய் போச்சப்பா இன்னைக்கு. நீங்கள் துதிக்கிறவர்களானால் நமக்கு நம்ம சொல்லுவோம், even this day was a blessed day for me. Hallelujah. ஒருவேளை உங்களால் துதிக்க முடியல, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, ஏதோ ஜெப நேரத்தில் கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணுறேன், மீதி நேரத்துலலாம் என்னால் ப்ரைஸ் பண்ணவே முடியல என்று சொன்னால் என்ன தெரியுமா? ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி எல்லா நேரத்திலும் சாத்தியமா இருக்கும்? யோபை நினைத்து பாருங்கள். யோபு சொன்னான், even in times of trouble, அவன் சொன்னான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நஷ்டத்திலும் நெருக்கத்திலும் இழப்பிலும் யோபு சொன்னான், அவருடைய பரிசுத்தமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லி தருவார், அவரை துதிக்கிறதுக்கு சொல்லி தருவார். தாவீது சொன்ன, அந்தி சந்தி மத்தியான வேளையில நான் உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன். அது எப்படி இருக்குது? அவன் சொன்னா, நான் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டே இருப்பேன். எனக்கு ராத்திரியில கூட உங்களை நடுசாமத்துல கூட எழுந்து உங்களை துதிக்கணும், ஸ்தோத்திரிக்கணும், என் உள்ளந்திரி என்ன துதிக்கணும், என் உயிரே உங்களை துதிக்கணும் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் சொன்னா இந்த துதியில தான் ரகசியமே இருக்குது. How you can praise God? நீங்க கேட்கலாம், என்னால முடியுமா? நமக்கு என்ன தெரியுமா ஒரு பிரச்சனை? நம்ம பழைய விசுவாசத்தை வைத்து புது நாளை மீட் பண்றோம். You have a old faith but you have a new challenges. புது சவால்கள், ஆனா பழைய விசுவாசம் அப்படின்னா அது விசுவாசம் இல்லையா? God gives, renews your faith every day. உங்களுக்கு புது விசுவாசத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எப்படி தெரியுமா துதிக்க முடியும்? நமக்கு எப்ப அந்த mind set, I am under the grace, நான் கிருபையில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அந்த ரத்தம் என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறது, I am purchased by the blood of Jesus, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நான் கிரயமாய் கொல்லப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி அந்த உணர்வு வருகிற பொழுது லைக் ஆட்டோமேட்டிக்கா உங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி இயேசுவே, நன்றி இயேசப்பா, உம்முடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம், கிருபை என்ன தாங்குது, I live under grace, அந்த தேவ தயவுல நான் வாழுகிறேன். அந்த மிகப்பெரிய அந்த தொப்புள் கொடி உறவு மாதிரி அந்த இயேசு ரத்தம் தான் இயேசப்பாவை நம்மை இணைக்கிறது. அந்த ரத்தத்தை நீங்கள் நினைக்கிற பொழுது your mind will become new mind. Hallelujah. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? நோயே வந்தாலும் சரி, சேலஞ்சஸே வந்தாலும் சரி, நெருக்கமே வந்தாலும் சரி, எனக்கு உதவி செய்வதற்கு என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இதான் புது விசுவாசம், இதான் புது mind set. When you forget about the blood, when you forget about the grace of God, old mind செட்லேயே நீங்கள் வாழலாம். நீங்கள் ரொம்ப நாள் கிறிஸ்தவங்களா கூட இருக்கலாம். பிரச்சனை இங்கே தான், நிறைய பேர் இங்கே தான் கோட்டை விட்டுடுறோம். You forget about the blood, you forget about the amazing grace of God. அந்த ஆச்சரியமான அந்த கிருபை ஒவ்வொரு நாளும் புதுசாக உன்னை லோட் பண்றார். பட் நம்ம அதை கேரே பண்றதில்லை.
நம்ம இது எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம அங்கே போய் நிற்கும் பொழுது யுத்த களத்தில் உங்களுடைய மனம் ஒரு யுத்த களம், மனதில் நீங்கள் போராடிட்டே இருக்கிறீங்க. இது ரெண்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற ஆன்சரே வேற மாதிரி இருக்கும். நீங்கள் பேசுகிற விதமே நீங்கள் ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சு you will start singing. நீங்கள் புது பாடல்களை பாட ஆரம்பித்து விடுவீர்கள். அல்லேலூயா. நம்ம அப்படி செய்கிற பொழுது அல்லேலூயா, தேவனாகி கர்த்தர் அப்படியே முகப்பிரகாசத்தை நம்ம மேலே வீச பண்ணுவார். அல்லேலூயா. அப்ப என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுடைய மனது சோர்ந்து போகிற மாதிரி, உங்களுடைய மாமிசம் பலவீனமானதா இருந்தாலும் சரி, நீங்க துதிக்கிற பொழுது அந்த தேவ பலன், தேவ பிரகாசம், அவருடைய முக வெளிச்சம் வருகிற பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். அல்லேலூயா. அவரை துதிக்க நம்ம ஆரம்பிச்சிருவோம், அவரை மகிமைப்படுத்த ஆரம்பித்துடுவோம். அதனால அது உங்களுக்கு நாலு நாள் எப்படின்னா பழக்கமாயிரும். அதுக்காக தான் தேவன் உங்களை அந்த துதி ஸ்தோத்திரத்தில் தாங்க நம்முடைய சீக்கிரட்டே இருக்குது. அதை மெயின்டைன் பண்ண பாருங்க. அல்லேலூயா. நம்ம அது அதுக்குள்ளே நடக்கிற பொழுது, துதிக்கிற பிள்ளைகளாய் நாம் மாறுகிற பொழுது எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். He will bless us all times. Hallelujah. Always we will bless His name. God also will bless us. Hallelujah. வாய் திறந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க ஒவ்வொரு நாளும். குறைகளை பத்தி பேசாதீங்க அப்பா கிட்ட. அந்த குறைக்காய் ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஏசப்பா, இன்னைக்கு என்னால் இவ்வளோதான் வேலை செய்ய முடிந்தது, ஸ்தோத்திரம் அப்பா. நான் I feel lonely, I feel down down. Praise the Lord. Hallelujah சொல்லுங்க. Hallelujah. God will change the situation. தாவீது என்ன தெரியுமா சொன்னா? சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஆறில் அவன் இவ்விதமாய் சொல்லுகிறான், நான் கர்ப்பத்தில் உற்பத்தது முதல் உம்மாலே ஆதரிக்கப்பட்டேன். God supports you even today. உங்களுக்கு உதவி செய்வார் ஏசப்பா. என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். ஒருவேளை அந்த நாள் சரியில்லாட்டெல்லாம் கூடங்க, ஏசப்பா இந்த நாளை நான் தாண்டி போவேன், என் கூட நீங்க இருப்பீங்க, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரப்பா. ஐயோ யாரோ என்னை ஹர்ட் பண்ணிட்டாங்கப்பா, ஏசப்பா என்னை ஹர்ட் பண்ணாங்க, உமக்கு ஸ்தோத்திரம், உங்களுடைய சமாதானத்தை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு பெரிய சமாதானம் வரும். அல்லேலூயா. கேட்டு பாருங்க. தர்ம சங்கடமான ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் ஏசப்பாவை துதிக்க முடியுமா? நீங்க துதிச்சு பாருங்க. ஏசப்பா I'm I'm so tight today, ஒரு மாதிரி இருக்குதப்பா, உங்களுக்கு ஸ்தோத்திரம். You will change my mind, you will renew my mind, you will renew my faith now. ஏசப்பா உடனே பண்ணுகிறதை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. காரணம் அவர் உயிரோடு இருக்கிறார். இன்னொரு வசனத்தில் அழகாய் தாவீது சொல்லுகிறான், நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி நாலு, உமது நீதி நியாயங்கள் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன். அல்லேலூயா. Change your life style. Hallelujah. That's the victorious life. Change பண்ணி பாருங்க, பிரைஸ் பண்ணி பா. தாவீது சொல்றான், ஏழு முறை நான் உம்மை துதிக்க விரும்புறாப்பா.
நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ஒரு மூணு முறை அஞ்சு முறை ட்ரை பண்ணலாமா? நீங்க ப்ரைஸ் பண்ண ஆரம்பிங்க, அந்த தேவ மகிமை இறங்கும். நீங்க துதிக்கிற பொழுது அந்த தேவ மகிமை, that glory will descend. அசைவாடுகிறதை காண்பீர்கள், நிலைமை மாறும். முதலாவது let your soul get very strong. Hallelujah. நம்ம நம்ம ஆத்மா தாங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும். நீங்க துதிக்கிற பொழுது அதை அனுபவிக்க முடியும். தாவீது அவருடைய சங்கீதத்தெல்லாம் தான் சொல்லுகிறார், நான் துதித்து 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 கர்த்தர் என் ஆத்மாவை பலப்படுத்தி இருக்கிறார், என்னை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். அல்லேலூயா. என் சத்துருக்கு எதிரே அவரே வந்து நிற்கிறார், நான் துதிக்கிறேன் அவர் வந்துடுறாரு அப்படின்னு சொல்றான். நீங்களும் அவ்விதமாய் அனுபவிப்பீர்கள். துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் உங்களுக்கு இந்த நாளிலே உதவி செய்வார். நாம் ஜெபிக்கலாம். துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீது சொல்லுகிறதை போல ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன். எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தாருங்கப்பா. துதிக்கிற ஒரு மனநிலைமை ஆண்டவரே, என் ரத்தம் வெளியேறப்பட்ட ரத்தத்தினால நான் மீட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த உண்மையை புரிந்து கொள்ள கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லுகிறதை இதை ஆழமாய் புரிந்து கொண்டு அதை புனிந்து கொண்டு உம்மை ஸ்தோத்தரிக்கவும் பாடவும் நீர் என் பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். துக்கப்பட்டு முறுமுறுக்கிறதுனால அழுகிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி உடைய பிள்ளைகளுக்கு சொல்லி தாங்கப்பா. உடைய கிருபை இந்த நாளில் அதிகமாக உடைய பிள்ளைகளை தாங்கும்படி செய்யுங்க. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்மை துதிக்கிறவளாய், உடைய துதிக்கிற நாவுகளாய் இது மாறட்டும் ஐயா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.